எத்தனை சுகங்கள் இந்த சுகத்தையெல்லாம் அனுபவிக்கணும்டா, இந்த சுகத்தையெல்லாம் அனுபவிக்கணும்டா. காசு தானே இல்லாம கிடக்கு. காசு இருந்தா எத்தனை சுகத்தை அனுபவிக்கலாம் தெரியுமே, எத்தனை சுகத்தை அனுபவிக்கலாம் தெரியுமே.
என்ன மிஸ்டர் ரத்னா அண்ணன் சோமன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்.
அடே அதோடா அடே இந்த கல்லையும் அடிச்சு இந்த வீடியையும் பாத்தினாதான் இந்த போதை என்று நாங்கள் இருந்தோம். ஆனா இப்ப எத்தனை புது புது விதம் விதமான போதை எல்லாம் வந்திருக்கு தெரியுமே.
என்ன சொல்றீங்க?
போமடா, அந்த போதைய நாங்கள் அனுபவிக்கணுமாண்டா, காசு இல்லாம கிடக்கடா.
நான் ஒரு ஐடியான்னு சொல்லட்டேன்.
என்ன ஐடியா சொல்லு.
உங்களோட பொண்டாட்டி இருக்காவே, பொண்டாட்டி
ஓ பரிமளம். ஓ ஓ
பரிமளம் அங்க எங்க மாவுக்கு அடிச்சு சட்டிப்பானைய கழுவி நல்லா சம்பாதிக்கிறாதானே.
ஓ ஓ ஓ நல்லா சம்பாதிக்கலாம். அதுக்கு
ஒரு நிமிஷம் என்ன, துண்டு வீடிக்கும் வழி இல்ல, புற வீடிக்கும் வழி இல்ல, கால் பாதைக்கும் வழி இல்ல. இன்றைக்கு ஒரு ஆடொன்று சிக்கி இருக்கு, இவரை வச்சுத்தான் இன்றைய பொழுது நான் போக்கணும். அண்ணா சொல்லட்டும் அண்ணா, நல்லா சம்பாதிக்கிறான்னு சொன்னான் தானே, அதுல இருந்து கொஞ்சத்தை அள்ளி சுருட்டிட்டு வந்தா சொன்ன கஞ்சா தூள் எல்லாம் பத்தலாம் தானே.
செல்லன்னு வேற கேட்கிறேன். ஓ நல்லா சம்பாதிக்கிறா. ஓ டேய் இந்த ஐடியா எனக்கு தெரியாம போச்சுடா. வா வா, இந்த ஒரு வழி கொண்டு வா வா வா.
மாதிரி
ஓ படிக்கிறா படிக்கிறா, இவ படிச்சு தான் கிழிக்க போறான், பெரிய பட்டதாரியா போறா. ஏய் படிப்பு மண்ணாங்கடு. ஏய் போய் பொம்மாட்ட காசு வாங்கி ஒரு வெத்தில கொண்டு வாங்கிட்டு வா. வாடே வா. ஏய் இவ்வளவா இதுக்கு சரிப்பட்டு வராது தெரியும். வா நாங்களே வாங்கிட்டு வரோம் வா.
அம்மா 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 அம்மா,
என்ன இதுல இப்படி சிந்திக்கிறாங்க? என்ன நடந்தது?
அப்பா படிச்சு கொண்டு வந்து வெத்தலை கூறு வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஐயோ, இந்த நாசமா போன மனுஷன் கட்டின காலத்தை போட்டு என்ன ஆக்கியப்படுத்திச்சு. இப்ப புள்ளையிலே நிம்மதியா இருக்கவர்ல என்னம்மா செய்யற? குடியாரன் அப்பாவுக்கு புள்ளைகளா பிறந்து நாங்கள் இப்படி வாழ்க்கப்பட்டா இப்படித்தான் அவங்க திருந்தவே மாட்டாங்க. அதையெல்லாம் நீங்க யோசிக்க கூடாதம்மா. நாங்க படிச்சு முன்னுக்கு வரணும், வைக்கிற எடுத்துக்காட்டா இருக்கணும் அம்மா. வாமா வா, என்ன செய்யறது?
அப்பனே ஈஸ்வரா, மருதாநகர் வீட்டிலிருந்து கேட்கும் வரங்களை வழங்குகின்ற கண்ணகி அம்மராட்சி இன்றைக்கு என்ற உள்ள பரீட்சை எழுதி அவளின் பரீட்சை முடிவு வார நாள். என்ற பிள்ளை எப்படியும் பாஸ் பண்ணிடுவான். கண்டிப்பா. என்ற மனசு சாயக்கிற செல்விடத்தை சாயக்கிற சொன்னவனப்பா, ஒரே ஒரு புள்ள, அதுக்கும் பொம்பளை புள்ள, நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன். இந்த புள்ளைய நீங்கள் படிப்பிச்சு அவளை ஒரு பெரியவளாக்க வேணும் என்று அன்று தொடக்கம் நான் கஷ்டப்பட்டு என்ற பிள்ளைய படிப்பிச்சு இல்லை என்ற பிள்ளைய படிச்ச முடிவு வார நாள் எப்படியும் மருதாநகர் கண்ணகி அம்மா விடமாட்டா. பொல்லாத ஆள் கண்ணகி அம்மன், பொல்லாத ஆள், எப்படியும் எனக்கும் நல்லதை தருவா. சரி, என்ற புள்ள வரப்போறான், அவளுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு வைக்க வேணும். இதுக்கு நான் போயிட்டு வாரேன்.
அப்பா, அப்பா, இவர் கண்ட நேரத்துல அங்கே போய் நிப்பார். அப்பா எங்க நிக்கிறீங்க?
என்ன பிள்ளை, வா வா வா, அகப்பிய வச்சுட்டு வா. சொல்லு பிள்ளை.
எங்கப்பா போனீங்க?
சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உனக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்கப்பா.
என்ன பிள்ளை சொல்ற
நான் ஊழியர் பாஸ் பண்ணிட்டேனப்பா.
பிள்ளை?
மாவட்டத்துல நான் முதலாவது ரேங்க்.
கண்ணகி அம்மா எங்களை கைவிட இல்லை. நான் நிச்சயம் நீ பாஸ் பண்ணுவேன். பிள்ளை பிள்ளை, நீ சொல்றது உண்மைதானே? நீ பாஸ் பண்ணிட்டாதானே?
ஓ, நான் பாசப்பா.
அப்பா மனசுல மனசே நிறைஞ்சு போச்சம்மா, எனக்கு பெரிய சந்தோஷம். இல்ல இந்த அம்மாண்ட உன் அம்மாக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றிட்டேன். சரி பிள்ளை, உனக்கு என்ன வேணுமோ கேள், அப்பா வாங்கிட்டான்.
அப்பா, எனக்கு எதுவுமே வேணாப்பா.
ஓ சொல்லு. ஏன்
எத்தனையோ அப்பா அம்மா தங்களோட சோத்துக்காண்டி தங்களோட பிள்ளையோட வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லப்பா. என்னோட இருந்து அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா எனக்கு வேலைக்கு சமைச்சு போட்டு என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறதே நீங்க தானேப்பா.
பிள்ளை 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 பிள்ளைகளை பெற்று விட்டா காணாது பெற்றவன். அந்த பிள்ளைய அந்தந்த பருவத்துக்கு பார்த்து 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 பக்குவமா வளர்க்க வேணும். அதுதான் பெற்ற வேண்டிய கடமை. அதைத்தான் நான் செய்தேன். பிள்ளை நானும் பெருசா செய்ய இல்லை, என்னால முடிஞ்ச அளவுக்கு உன்னை படிப்பிக்க வேணும், உன்னை ஒரு பெரியவளாக்க வேணும் என்று சொல்லித்தான் ஆசைப்பட்டேன். அதுக்கும் கடவுள் என்று சரியாக வந்துட்டு. இல்லை ஒன்று சொல்ற கேள், இன்றைக்கு இந்த ஊர்ல நான் தலை நிமிர்ந்து வாழ போறேன். ஓ, எந்த உள்ள பாஸ் பண்ணிட்டான், எந்த உள்ள பாஸ் பண்ணிட்டான். நாளைக்கு எந்த உள்ள பட்டதாரியாகி ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ வரப்போறா. பிள்ளை டாக்டரா வந்தால் அப்பாவுக்கு ஊசி போடுவேதானே உள்ள. நீ போடா, வேறு யார் சொல்றது? பிள்ளை நீ ஒண்ணுக்கு யோசிக்காத, வா மேற்கொண்டு படி. சரியோ? இவ்வளவு தூரம் படிக்கணுமா படிச்சு கொண்டே இரு. வா, முதல்ல போய் அம்மா இந்த படத்தை கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம். தாய்க்கு ருசியா சமைச்சு வச்சுக்கிறேன். வா வா.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு கொட்டினான். அரே மலம், அரே மலம்,
என்னது மலாமா?
வெறி கூதுல பேரே மறந்து. பெரிமளம், பெரிமளம், அடே பெரிமளம், அடே பெரிமளம். அவன் வர மாட்டான். அவள் எங்கேயாவது புழக்க மேல தொம்பு தடிக்கிறா நிப்பான். என்ன கட்டின நேரத்துக்கு அதை கட்டியிருந்து அதோடய இருந்திருக்கிறான். ஏய் சரி, நீ தர கொண்டு வந்த நீ
தர இருக்கு, வீடுதான் இல்ல.
ஓ நீ நெடுகலே இப்படித்தான் ஏதாவது ஒன்றா விட்டுட்டு தான் இங்கே வருவ. சரி, நீ இங்கே வா. இதுல இது வா, இதுல இது சரியோ? நான் போய் ஒரு வீடி கட்டொண்டு வாங்கிட்டு வரேன். சரியோ? இதுலயே இருந்து கொள்வாங்க.
அம்மா அம்மா, என்னம்மா அந்த டவலையும் சட்டையும் இருக்கா கொண்டு வந்தாங்க. புள்ளைகளுக்கு குளிக்க போய் ஒண்ணும் கொண்டு போக தெரியாது. வார நீரு குளிச்சு கொண்டு வார.
குளிக்க போயிட்டாளா?
எனக்கு மேலே மீன் தண்ணியை ஊத்திட்ட. நான் ஆரண்டு தெரியாது உனக்கு. நான் என்ன செய்யறேன்னு பார், என்ன செய்யறேன்னு பார்.
ஒரு காலத்தில நாங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்த நாங்கள், அது பொற்காலம். அந்த காலத்தில இந்த போதை இருந்தது. அந்த காலத்தில இந்த போதைகள் எல்லாம் இருந்தது. நாங்கள் பஸ்ஸ கையை விட்டுட்டோம். அந்த பஸ்ஸ கையை விட்டுட்டு தான் இன்றைக்கு பரிதவிக்கிறோம். பாருங்க இவனை. டேய் ரத்தினம், ரத்தினம், டேய்
ஆறாவன் என்ன பேரை சொல்லி கூப்பிடுறேன், என்ன பேரை சொல்லி கூப்பிடுறது இது எவனுக்கு நான் தைரியம் எனக்கு? நீ வா,
தோக்காடா, பெரிய கௌரவமான மனுஷன். ஐயா ரத்தினம் என்ன ரெண்டு பேருக்கு மரியாதை வேணும். மனுஷன் மனுஷன் 24 மணி நேரமும் குடிச்சு கொண்டே தெரியுறேன்.
நீ நீ வந்த விஷயத்தை சொல்லு, நீ வந்த விஷயத்தை சொல்ற.
டேய் டேய், ஒரு ஆளு தெரியும், ஒரு ஆளு தெரியுமே.
எந்த பொடியன எனக்கு அறிமுகப்படுத்துற ஒரே ஒரு ஆள் நீதான். ஏய், உன்னோட வீடு கட்டடா வாங்கிட்டு வருதுன்னா இவ்வளவு வங்கியடா நின்றுட்டு வர. என்ன என்ன என்ன?
பெத்த உள்ளே இல்லை, பீடி வாங்கி கொண்டு வா, சாராயம் வாங்கி கொண்டு வா, கசிப்பு வாங்கி கொண்டு வா, கஞ்சா வாங்கி கொண்டு வான்னு சொல்லி பெத்த உள்ளே அதை குடிக்கலாம். நீ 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 எல்லாம் ஒரு மனுஷனாடா? நீ மனுஷனாடா?
இவன் இங்க படிக்கவும் வேண்டாம், படிக்கவும் தேவையில்லை தெரியும். இவன் என்ன மாதிரி ஒரு குடியார நாய், எனக்கு பேரெடுத்து தரணுமாடா, அதுதான்டா எனக்கு பெருமை. ஓ, என்ன மாதிரி ஒரு குடியார நாய். ஏய், நீ இவன் கதையில கேட்டு நீ குழம்பாத தெரியும். நீ வீட்டுக்கு வா, இவன் கதையை விட்டுட்டு நீ வாடா வாயா.
பெற்றவன் தந்த உள்ள நல்லா வர வேணும் என்று தான் நினைப்பான வேணும். அவன் படிச்சு பாஸ் பண்ணி இந்த சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு பட்டதாரியா வர வேணும், இன்ஜினியரா வரணும், டாக்டரா வரணும். அது தன்னை மாதிரி குடியாரனா வர வேணுமா, தந்த பேரை காப்பாற்ற வேணுமா? இவனெல்லாம் ஒரு அப்பனே கேட்கிறேன். இவனை எல்லாம் என்ன செய்யலாம் இந்த சமூகத்துல? இவனை போல நாள் இருந்தால் எங்களோட சமூகத்தை யார் காப்பாற்றுறது? டேய் வா.
உனக்கு படிக்க ஆசை இல்லை, நீ படிக்கணும்னு ஆசைப்படுற, நீ படிக்க வேணும்னு சொன்னால் ஒழுங்கா படி. இனியும் உண்டு அப்பர் வீடு வாங்கி கொண்டு வா, சிகரெட்டு வாங்கி கொண்டு வான்னு சொன்னால் போலீஸுக்கு போ. போலீஸில் சொல்லு, நான் படிக்க வேணும்னு ஆசைப்படுறேன், என்ற படிப்புக்கு அப்ப பெரிய டேஞ்சரா கிடக்குது என்று சொல்லு. கொப்பரை கொண்டு அடைப்பாங்க. கொப்பரை போல 4 பேரை கொண்டு அடைச்சாதான் இங்க உள்ள மிகுதி பேர் மிகுதி குடியாரன் வெறியாரன் திருந்துவான். அப்படி இல்லை என்றால் சிறுவர் காப்பகம், சிறுவர் நலன் காப்பகம் எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. அங்க போ, அல்ல என்னட்டவா சரியா? நீ ஒழுங்கா படியா, போ போ. முந்தி பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் பேக்கில் புத்தகம் கோப்பி எல்லாம் இருக்கும். இப்ப போய் பேக்கை திறந்து பாருங்க, கலர் கலரா சொக்கலேட்டுகள் கிடக்கு, விதம் விதமான சொக்கலேட்டுகள். என்னென்று பார்த்தா சொக்கலேட்டா, அத்தனையும் நாசம், அத்தனையும் போதை, கண்ட கண்ட போதையில பள்ளிக்கூட வாசல்லே வச்சிருக்கிறாங்க. பாழா போவார், இடி விழுந்து சாவார். ஏண்டா எங்களை சமூகத்தை நீங்களே அழிக்கிறீர்கள்? ஐயோ, என்ன செய்ய போறோமோ? இதுல இருந்து எப்படித்தான் நாங்கள் விடுபட போறோமோ? கடவுளே, ஈஸ்வரா.
அம்மா, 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 பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
என்னம்மா பள்ளிக்கூடம் படிக்கிறீங்களே? ஐயோ கடவுளே, அம்மா காசு இல்லையாப்பா, ஒன்றுமே காலம்பரை செய்யல. நேற்று பழஞ்சோறு தான் கிடக்கு, கொஞ்சம் சாப்பிடுங்க.
காணுமம்மா, காணுமம்மா,
இல்ல படிக்கிற சின்ன பிள்ளைகள் சாப்பிட்டா தான் வயிற்று புழு இருக்காது.
காணுமம்மா, போயிட்டு வரேன்.
சரி போறது சரி, சந்தி சந்தியா படியா நிற்பாங்களோ, அதை இதை தருவாங்களோ, அப்படி இப்படி கதைப்பாங்க. பார்த்து போகணும் தெரியும். கவனமா போங்க, பார்த்துக்கிட்டு வழியா போனாலும் கதை கண்டா கதைக்க கூடாது.
இது என்ன தெரியுமோ? இது ஒரு போதை ஊசி. இது அடிச்சா சொர்க்கத்துக்கே போகலாம். இதை அடிக்கணும். யாருக்கு அடிக்கிறது? ஒருத்தன் வாரான், அவனுக்கு அடிப்போம். இது என்ன தெரியுமே? போத ஊசி. அடிச்சா சொர்க்கத்துக்கு போகலாம். அடிப்போமே.
இங்க அடிக்க போறியா? இங்க அடிக்க போறியா? இங்க அடிக்க போறியா? இங்க அடிக்க போற?
எனக்கே இந்த விடு.
இவனை காணையில என்னோட தண்ணி அடிக்கிறவன் எங்க போயிருப்பான்? என்ன விட்டுட்டாக்க எங்கேயோ தனியாச்சி மாம் போட்டேன். நந்தண்ட வீட்டை தான் போயிருப்பான். அங்க வச்சு அவனை பிடிக்கிறேன். ஏய் வாரண்டே.
மாமா மாமா என்ன விடுங்க மாமா, நான் கூட புள்ள மாதிரி மாமா, என்ன வீட்டை எத்தனை.
இந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, இந்த பக்கம் முறை சனமா இருக்கு. அது என் கையில மாட்டவும் கூடாது. மாட்டினா ஆயில் ஃபுல்லா ஜெயிலாம். இந்த பக்கத்துல தப்பி ஓடிடுவோம்.
கடவுளே, பள்ளிக்கூடம் போன புள்ள இன்னும் காணே இல்ல. அவள் டியூஷனுக்கு போற பழக்கம் இல்ல. எங்க போனாலோ தெரியா. அப்போ ஒரு காலம் வேண்டா புள்ள 12 மணிக்கு வந்தாலும் நாங்கள் ஒன்றுமே நினைக்க முடியாது, அப்படியே வருவாள் நம்பலாம். இப்ப தம்பி வாங்கப்பா, அக்காவே இல்லையே பள்ளிக்கூடம் போயிட்டு காணே இல்லையப்பா. இருக்கா பார்த்துட்டு வா ஐயா. ஆற போய் பிடிக்கிற மனுஷன்டா, மனுஷன் குடிச்சிட்டு எங்க கிடக்குதோ தெரியல. ஆறுட்ட போய் என்ன புள்ளைய தேடுங்கன்னு சொல்றது. இப்ப காலம் அப்படி கிடக்கு. பள்ளிக்கூடத்துல போதே, டியூஷன்ல போதே, வழியில போதே, தெருவுல போதே, இல்லாதமே போதே போதே எங்கட புள்ளைய போதையிலேயே சிக்கி போச்சு. எந்த புள்ளைக்கு என்ன நடந்ததோ?
அவர்தான் போலீஸ் புடிச்சிட்டு போகுது.
ஐயோ, வீட்டுல வச்சு குடிக்காத, என்ன புள்ளைய இந்த கொடுத்துட்டாரே. உண்ட குடி, உண்ட போதை, உண்ட புள்ளைய இப்படி நல்ல ஆளு, நல்ல ஆளுடா, நல்ல ஆளு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் இப்படி ஏதாவது சம்பவம் நடந்து கொண்டே இருக்குது.
நானே பறி கொடுத்துட்டேன்.
எப்படியெல்லாம் வேதனைப்படுறது.
ஆமா
மாவடுக்கு கொஞ்சம் பாத்திரத்தை
ஆமா தானே என்ன புள்ளைய பறி கொடுத்துட்டதே.
அக்காவாக குடியெல்லாம் பொத்தி பொத்தி வளர்த்தவளா அப்பனே வினையாயிட்டாங்க. குடியே குடியே குடியாடுச்சிருச்சு.
என்ற புள்ள
ஒன்று நடந்த அழுது எதுவுமே பிரயோஜனம் இல்லையே.
என்ன பிள்ளைக்கு, என்ன பிள்ளைக்கு நானே ஆயிட்டேனே. என்ன குடி, என்ன குடி, என்ன புள்ளியே கொண்டுட்டுதே.
உனக்கு திருப்தியா? உனக்கு திருப்தியா? உனக்கு நல்ல சந்தோஷம் தானே என் புள்ளைய அப்படி கொடுத்தது. இதுக்கு ஆம்பளை உன்னை விட வயசான கூடியவன் மனுஷியா விடாது. இன்னைக்கு புள்ளைய வெளியே நிலக்கி கொண்டு வந்திருக்கிற குடியும் இல்ல ஒன்றும் இல்ல. உங்களாலே ஏன் முடியாது? இந்த குடிய தூக்கி போடுங்க போடுங்க. போதையா இல்லாம ஆக்குங்கடா. இப்படியான உன்னோட எனக்கு வாழ முடியாது. எனக்கு நீ தகுதியானவனும் இல்லை. இருந்தா நீ வச்ச பட்டம், நீ கட்டின தாலி, எனக்கு எதுக்கு? நீ செத்து போடா. நீ செத்து போ. செத்து போடா.
நான் வாழ தகுதி இல்லாத, நான் இந்த வாழ தகுதி இல்லாத நான் உயிரோடு இருக்கக்கூடாது, நான் உயிரோடு இருக்கக்கூடாது. நான் செத்து போறதா சரி, நான் செத்து போறேன், நான் செத்து போறேன்.
அண்ணன், மறைக்காதீங்க அண்ணன். எப்படியாவது எல்லாம் வாழ்றதுல பிரயோஜனமே இல்லை. இருந்தாலும் செத்ததுக்கு சமம். ஐயோ
டேய், எங்க போற? எங்க போற?
அண்ணா, நான் வாழ தகுதி இல்லாத அண்ணா.
டேய், நீ செத்தா போல எல்லாம் சரியாயிருவேடா. இல்ல கேட்கிறேன், நீ செத்தா போல எல்லாம் சரியாயிருவே. சரி, குடிய கெடுக்கு வந்து சும்மாவா சொன்னவங்க? சும்மாவா சொன்னவங்க? பாட்டா பாட்டா கதறுதுகள். ஒரே ஒரு பொம்பளை புள்ள உன்ன அப்பா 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 அப்பான்னு கெஞ்சி கெஞ்சி வந்தவள இன்றைக்கு உண்ட குடிக்கு பலி கொடுத்துட்டியடா. உண்ட குடிக்கு பலி கொடுத்துட்டியடா. உண்ட குடிக்கு அந்த பரிச பாத்தியா? உண்ட போத அந்த பரிச பாத்தியா? டேய், நீ மாற வேணும், நீ மாற வேணும். நீ மாறினாத்தான் இந்த ஊர்ல எஞ்சி இருக்கிற குடியாரன் உன்னை பார்த்தாலும் திருந்துவாங்க. நீ மாற வேணும், நீ மாற வேணும்டா.
ஓ, நான் மாற வேணும், நான் மாற வேணும். இந்த தீய பழக்கங்கள்ல இருந்து நான் மாற வேணும். நீங்கள் எல்லாம் மாற வேணும். இந்த சமூகமே மாற வேணும். இந்த போதை அரக்கனை உன்னாலதான் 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 என்ற குடும்பம் அழிஞ்சது. எங்களை போல எத்தனை பேர்ட்ட குடும்பம் அழிஞ்சு கொண்டே இருக்குது. இவனை திருத்துவோம். இந்த போதைய எங்களை சமூகத்தில இருந்து திருத்துவோம்.
எழுப்பி வாங்கோ, எழுப்பி வாங்கோ.
வாங்கோ, எல்லாரும் வாங்கோ.
இந்த மருத நகர்ல குடமொழி எழுப்பி வாங்கோ, எழுப்பி வாங்கோ, எழுப்பி வாங்கோ,
இந்த சமூகத்தில இருந்து இந்த போதைய அரக்கனை திருத்துவோம். வாங்கோ, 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 வாங்கோ.
எழுப்பி வாங்கோ, எழுப்பி வாங்கோ, எழுப்பி வாங்கோ.
எமது நிகழ்வு இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.